பெட்டரான டைம் எப்படின்னா ஏறுறதுக்கு?
பெட்டரான டைமு 4 மணிக்கு மேலே ஏறலாம். Early morning 4 மணிக்கு மேலே.
Early morning
ஆனால் அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க அதில் ஏறுறது கூடாது. ஏன்னா ஆக்சிஜன் லெவலுக்கு மேலே ஏறும்போது கம்மியாக இருக்கும்.
ஹை ஆக்டிடியூடில் வந்து கம்மியாகும்.
அதனால் வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க கொஞ்சம் ஒரு 5-6 மணிக்கு ஏறினா ஓகே தான்.
ம் ம்
5 மணிக்கு ஏறிட்டோம்னா ஈவினிங் கிளம்பும் போது அங்கே 3 மணிலேருந்து கிளம்புனா கரெக்டாக இருக்கும். 3 மணிக்கு மேலே ஏறலாம் ஏறலாம்.
செப்பல்லாம் போடாமல் அந்த மலை ஏற முடியுமா? ஏறலாம்ல.
இல்லை புனிதம்னு இல்லை, நமக்கு அந்த அக்குபஞ்சர் மாதிரி நமக்கு அங்கங்கே ப்ரெஷர் இருந்தால் கொஞ்சம் நல்லது அப்படின்றதுக்காக தான் அது அப்போத்துலேருந்து.
நல்லது நல்லது. அது இருந்தாலும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுல்ல, சூடெல்லாம் தாங்கணும்ல.
ஆமாம், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, நம்ம பொறுமையாக ஏறணும்.
ஆமாம்.
ஒரே டைமாக நம்ம பண்ணக்கூடாது, பொறுமையாக பண்ணணும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
நல்ல எக்ஸ்பீரியன்ஸு வரலாம். பட் ஆனால் பாடியை ரெடி பண்ணிவிட்டு வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நானும் வெள்ளியங்கிரி போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேண்டசியெல்லாம் வரக்கூடாது.
நீங்கள் வெள்ளியங்கிரி மலை பயணம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கோயம்புத்தூர் வந்துருங்க. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் வந்து உங்களுக்கு பூண்டிக்கு பஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இல்லை நீங்கள் ரயில்வே மூலமாக வர்றீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இந்த பஸ் வந்து கரெக்டாக அந்த ஜிஹெச் முன்னாடி வரும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் பூண்டிக்கு உங்கள் பயணத்தை மேற்கொண்டு அங்கேருந்து உங்களோட வெள்ளியங்கிரி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். Hello friends, once again welcome to travel expert Tamil. நான் உங்கள் அருள். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டோட then kailayam என்று அழைக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்தில் தான் இருக்கோம். ஸோ நம்ம இங்கே வர்றதுக்கு வந்து பேக்கில் ஒரு பஸ் தெரியும் பாருங்கள். இந்த பஸ்ஸில் தான் வந்து காந்திபுரத்துலேருந்து வந்தோம். நமக்கு இங்கே வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 1 hour ஆயிடுச்சு. இப்போ வந்து மேலே மலை ஏற போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் பண்ணுப்பா, நீங்கள் தான் நம்ம வீடியோக்கு முதல் முறையாக வர்றீங்க அப்படின்னா வீடியோ கீழே உள்ள அன்சேஃப் கலர் பட்டனை கிளிக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை அடிச்சு விட்டீங்கன்னு வைங்களேன், நம்மளோட ஃபியூச்சர் அப்டேட்ஸ் உங்களுக்கு யூடியூப் ஆப் மூலமாக நோட்டிஃபை ஆகிட்டே இருக்கும். Let's move on video. இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெள்ளியங்கிரி மலையோட தொடக்கம். ஸோ இங்கே வந்து கீழே வந்து முதல்ல ஒரு தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த தீபத்தை அப்படியே வணங்கிட்டு நம்மளோட பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம அந்த பூண்டியோட அடிவாரத்துலேருந்து உள்ளே வரும்போது வெள்ளியங்கிரி ஆண்டவரோட கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழேயே சிதியாகிருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் எல்லாருமே வந்து சாமியை கும்பிட்டு ஐயனை தரிசிச்சுட்டு பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த கோயிலில் இருந்து நீங்கள் மேலே போகிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மலை ஏறுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன ஃபிட்னஸ் இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த மலை ஏறுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. மேலே கேமரா இதெல்லாம் அலோடு கிடையாதுங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்டிக்கர் ஒட்டிட்டு தான் போகணும். இப்போ வந்து நம்ம முதல் மலையோட பயணத்தை வந்து வெற்றிகரமாக வந்து இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் அங்கேருந்து குச்சி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தடி எடுத்து 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சைட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தடிகள் ஸ்டார்டிங்லேயே போட்டிருப்பாங்க. அதை கூட நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலே போகக்கூடிய வழிகள் முதல் மலையில் செங்குத்தாக நம்மளோட பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இந்த பயணத்தில் நான் மட்டும் இல்லாமல் என் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 நண்பர்கள். அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து இந்த மலையை வந்து பல முறை ஏறியிருக்காரு. இப்போ கூட லாஸ்ட்டாக ஒரு 5 நாட்கள் முன்னாடி போயிட்டு வந்தார். ஸோ அவரோட வலியுறுத்தலின் பேரில் தான் வந்து நம்ம இந்த பயணமே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்க மேலே தொடர்ந்து.
முதல் மலையில் பாதி ஏற ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா செம்ம வெயிலுங்க. நம்ம ஏற ஆரம்பித்த நேரம் வந்து சரியான வெயில் டைமு.
இல்லையா? சரி, ஓகே, கிளம்பிக்கலாம். சரி, நீங்கள் கிளம்புங்க, நானும் சரவணன் வந்துடுறேன்.
வெள்ளையங்கிரி மலை பயணத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னுக்கு உங்கள் உடலை வந்து நல்ல ஒரு தகுதிப்படுத்திக்கங்க. நல்லா வார்ம் அப் பண்ணுங்கள், ஸ்டெப்ஸ் ஏறுங்க, இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்கள். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்தோடனே உடனே ஏறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால தான் நிறைய இழப்புகள் ஏற்படுது. இப்போ அந்த அம்மா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தளராத வயசுலேயும் மேலே போயிட்டு நல்லபடியாக கீழே இறங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட அந்த உடற்பயிற்சி தான். நீங்கள் சடனாக வந்து இந்த மலை ஏறணும்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே கடினம்.
கரெக்டாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1.25 மணி நேரத்தில் முதல் மலையை வெற்றிகரமாக ரீச் பண்ணியிருக்கோங்க. மேலேருந்து வரவங்களாம் கீழே இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ செம்ம வெயில், உச்சி வெயில், அதான் பெரிய பிரச்சனை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முதல் மலையோட வெள்ளை விநாயகர் கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ அந்தளவுக்கு கூட்டம் இல்லைன்னு சொல்லலாம். பட் ஆனால் வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்குது. இப்போ நம்ம போகக்கூடியது இரண்டாவது மலை. ஸோ இரண்டாவது மலை வந்து ஸ்டெப்ஸ் வந்து கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு தொடர்ந்து என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மேலே வந்து காட்டுறேன். என்னோடய ஃபேஸ் பாருங்கள் எந்தளவுக்கு இதாக இருக்குன்னு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா வெயில் பயங்கரமாக இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அசோக் இருக்காப்புல, அசோகா விலாக்ஸோட அசோக் தம்பி ஈரோடுன்னு நினைக்கிறேன், பவானி தானே, பவானிலேருந்து வந்திருக்காப்புல தம்பி. ஸோ தம்பியும் வந்து நிறைய ட்ரெக்கிங் பண்ணியிருக்காப்புல, நார்த்து பூனே வர போயிட்டு வந்திருக்காரு. ஸோ மிகப்பெரிய ஒரு ட்ரெக்கர் கூட வரும். ஸோ இதுதான் நமக்கு வந்து மலையேற்றத்தின் முதல் பயணம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா மலையிலேயே வாழ்கிறனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. பட் ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் இந்த கோயம்புத்தூர் ஈரோடு வந்ததுக்கப்புறம் நடக்கிறதே ரொம்ப கம்மியாகி போச்சு. அதனால தான் இந்தளவுக்கு இதாக இருக்குது. இல்லை அப்படின்னா நமக்குமே வந்து பெரிய இதாக தெரிஞ்சிருக்காது. மக்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மலையிலேருந்து ரெண்டாவது மலையை நோக்கி பயணம் தொடங்கிடுச்சு. ரெண்டாவது மலையோட ஏற்றம் வந்து நீங்கள் பார்த்தாவே தெரியும். முதல் மலை வந்து ஃபுல்லாக ஸ்டெப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்டெப்ஸு அந்தளவுக்கு இல்லை, கல் இதாக இருக்குது. மேலேருந்து வர்றவங்க பாருங்கள் வந்துகிட்ருக்காங்க. ஸோ அப்படியே தொடர்ந்து டிஜிட்டலாக நம்ம கூட ட்ராவல் பண்ணுங்கள். அப்பன் ஈசனை போய் பார்த்துட்டு சிறப்பாக கீழே வந்துடலாம். மக்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாவது மலையில் கரெக்டாக வழுக்கப்பாறை வந்து ஸ்டார்டிங் பிகினிங் வந்துட்டோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலையை வந்து கட் பண்ணி ஸ்டெப்ஸாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வெள்ளியங்கிரி மலையை பொறுத்தளவில் மலைகள் ஏற்றம் நடைப்பயணம் தான் கூட. வர்றதுக்கு முன்னாடி உங்களோட ஹெல்த்தை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணி அப்புறமா வந்து வாங்க, ஈஸியாகவே நீங்கள் வந்து ஏறிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மலையில் தண்ணீர் குடிக்கும் இடம் அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அப்படியே ஒரு ஓடை மாதிரி லைட்டாக வந்துட்டுருக்கு. நிறைய மக்கள் தண்ணிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து சுத்தமான தண்ணி வருது.
ஓகே போங்க.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மலையில் உள்ள பாம்பாட்டி சித்தர் கோயிலில் இருக்கோங்க. ஸோ கூட்டம் கம்மியாக இருக்கனால இன்றைக்கி நமக்கு நல்ல தரிசனம் கிடச்சிருக்கு. ஆனால் வெயில் பட்டை கிளப்புது வெளியில், ஆனால் இதுக்குள்ளே அவ்வளோ கூலிங்காக இருக்குது.
மேலே தாங்க இருக்கும். அதாவது ஏன் மலையை விட்டு இறங்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரியை பொறுத்த வரைக்கும் வருஷத்தில் 3 மாதம் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம எப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்கிறத விட மலை இறங்கிட்டு வரவங்க அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நிற்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏழை காலுக்கு மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ணுவார். ஹாய்ண்ணா, உங்கள் நேம்னா?
ஹாய், என் நேம் சுதர்சன்.
வருங்க. ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
உங்கள் நேம்னா?
சுதர்சனம்.
எந்த ஊர்ண்ணா? எந்த ஆவடி வந்தீங்களா?
ஆவடியிலேருந்து வரோம்.
எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
இது 4வது வருஷம்.
4வது வருஷம். எப்படி இருந்துச்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்றைக்கி? அதாவது பார்த்தீங்கன்னா ஏழை காலுக்கு போயிட்டு இப்போ வந்து கீழே இறங்கிட்டு இருக்கீங்க.
நல்லா இருந்தது. ஆமாம் ஆமாம்,
கிட்டத்தட்ட 3 மணி நேரத்தில் மேலே இருக்கீங்க அவ்வளோ இருக்கு. ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஏறுறதுக்கு நம்ம இங்கே வெள்ளியங்கிரி வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம பாடியை வந்து எக்ஸசைஸ் அந்த மாதிரி ஜாகிங், வாக்கிங் அந்த மாதிரி போய் கொஞ்சம் பாடியை ரெடி பண்ணிட்டு வர்றது நல்லது.
ரொம்ப நல்லது.
அட்ட ஸ்ட்ரெச்சாக ஒரே டைமாக டக்குன்னு வந்துட்டு ரெஸ்ட்டு ஃபுல்லாகவே ஆஃபீஸ் ஒர்க் அப்படியே இருந்துட்டு திடீர்னு மலை ஏறணும்னா அது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், டக்குன்னு ஏற முடியாது. ஆமாம், அதாவது வெள்ளியங்கிரி மலைக்கு இப்போ நம்ம போகிறேன்னு நான் தெரிஞ்சு போச்சுன்னா அந்த ஒரு மாதம் அதெல்லாம் வாக்கிங் போகிறது இந்த மாதிரி
ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஆமாம், ஒரு மாதம் முன்னாடி வாக்கிங்கோ ஜாகிங்கோ ஏதோ ஒன்று நம்ம ஆக்டிவிட்டீஸ் பண்ணால் ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி பொறுமையாக ஏறணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பொறுமையாக இருந்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை இருக்காது.
Okay okay.
அங்கே மேலே கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும்.
ஏறும்போது பிரச்சனை இல்லை, இறங்கும் போது மட்டும் வெயில் டைமில் இறங்கக்கூடாது.
ம்
ஏன்னா மணல்லாம் நல்லா சூடாக இருக்கும்.
பெட்டரான டைம் எப்படின்னா ஏறுறதுக்கு?
பெட்டரான டைமு 4 மணிக்கு மேலே ஏறலாம், ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு மேலே.
ஏர்லி மார்னிங்
ஆனால் அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க அதில் ஏறுறது கூடாது. ஏன்னா ஆக்சிஜன் லெவலுக்கு மேலே ஏறும்போது கம்மியாக
ம் ம்
ஹை ஆக்டிடியூடில் வந்து கம்மியாகும்.
அதனால் வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க கொஞ்சம் ஒரு 5-6 மணிக்கு ஏறினா ஓகே தான்.
ம் ம்
5 மணிக்கு ஏறிட்டோம்னா ஈவினிங் கிளம்பும் போது அங்கே 3 மணிலேருந்து கிளம்புனா கரெக்டாக இருக்கும். 3 மணிக்கு மேலே ஏறலாம் ஏறலாம்.
செப்பல்லாம் போடாமல் அந்த மலை ஏற முடியுமா? ஏறலாம்ல.
இல்லை புனிதம்னு இல்லை, நமக்கு அந்த அக்குபஞ்சர் மாதிரி நமக்கு அங்கங்கே ப்ரெஷர் இருந்தால் கொஞ்சம் நல்லது அப்படின்றதுக்காக தான் அது அப்போத்துலேருந்து.
நல்லது நல்லது. அது இருந்தாலும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுல்ல, சூடெல்லாம் தாங்கணும்ல.
ஆமாம், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, நம்ம பொறுமையாக ஏறணும்.
ஆமாம்.
ஒரே டைமாக நம்ம பண்ணக்கூடாது, பொறுமையாக பண்ணணும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
நல்ல எக்ஸ்பீரியன்ஸு வரலாம். பட் ஆனால் பாடியை ரெடி பண்ணிவிட்டு வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நானும் வெள்ளியங்கிரி போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேண்டசியெல்லாம் வரக்கூடாது.
ஆ கரெக்டு.
பாடியை ரெடி பண்ணிவிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது மலையில் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ கிளம்பிட்டோம். இப்போ நம்ம நாலாவது மலையில் சாப்பிட்டு ஒரு 1/2 an hour rest எடுத்துருப்போம். சரியான வெயிலுங்க, தாக்கு பிடிக்க முடியல. கொஞ்சம் அப்படியே மட்டமான பகுதி இருந்துச்சு. இப்போ நமக்கு முன்னாடி தெரிகிறது தான் அஞ்சாவது மலை. வெயில் வந்து கொளுத்திக்கிட்டு இருக்கு. 3 மணி டைம் ஆயிடுச்சு. இந்த அஞ்சாவது மலை உச்சிக்கு போனால் தான் நமக்கு வந்து வெள்ளையங்கிரியோட சிவபெருமான் காட்சி தரக்கூடிய அந்த சுயம்பு ரூபத்தில் காட்சி தரக்கூடிய ஏழாவது மலை தெரியும்னு இருக்காங்க. ஸோ வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம வந்து நாலாவது மலை கீழேருந்து நான் கண்டினியூட்டி பண்ணியிருப்பேன். இப்போ ஓரளவுக்கு ஏறிட்டோம். அஞ்சாவது மலை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பெரிய ஒரு அதிசயமே இருக்குது, மிராக்கல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன் சித்தர் சமாதி இது. இங்கே போட்டிருக்காங்க சமாதின்னு. இந்த இடத்துல வந்து தவம் செய்த ஒட்டன்கிற சித்தர் வாழ்ந்ததாக இதிகாச குறிப்புகள் சொல்லுது. ஸோ இந்த இடத்துக்கு எத்தனை பேர் விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம நெருங்கிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வெயில் இப்போ கொஞ்சம் தாழ்ந்துருக்கு. மேலே போயிட்டு 5, 6வது மலையில் போயிட்டு மீண்டும் கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சாவது மலையில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மலையோட உச்சிக்கு போனால் மட்டும்தான் ஈசனோட மலை தெரியும் அப்படின்னு இருக்காங்க. மேலே தெரிகிற அந்த ஒரு பெரிய ஒரு பாறை இருக்குது பாருங்கள். அந்த பாறையில் தான் வந்து அர்ஜுனன் வந்து தவம் செஞ்சதாக சொல்கிறாங்க. இதிகாசங்கள் கரெக்டாக எனக்கு தெரில. இதிகாசங்கள் படித்தவங்க மறக்காமல் இது நம்ம பற்றின ஒரு முழு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா என்ன மாதிரி தெரியாமல் இருக்கவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு பயனடைஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம போகக்கூடிய பாதை மண் பாதையாகவே உள்ளது. மண் பாதை அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மண் தான்.
நண்பர்களே, இப்போ ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது மலையோட கடைசி வரும்போது ஏழாவது மலை தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நமது ஈசன் சுயம்பு வடிவில் காட்சியளிக்கக்கூடிய ஏழாவது மலை அதில் தான் இருக்குது. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது மலையில் உள்ள சொனைக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே எல்லாருமே குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த சைடு தண்ணி வந்து ரொம்ப கோல்டாக இருக்குன்னு இருக்காங்க. நீங்கள் வந்து கீழேருந்து எவ்வளோ டயர்டோடு வந்தாலும் இங்கே குளிச்சுட்டு மேலே வந்து ஏழாவது மலையை ஏறும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்மளும் போயிட்டு ஒன்று குளித்து ஃப்ரெஷ்ஷாகிட்டு மேலே ஈசனை தரிசிக்க மேலே போகலாம். நான் குளிச்சுட்டு உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா எல்லோரும் குளிச்சுட்டு இருக்கனால இந்த வீடியோவை நான் லாங் லிஸ்டிங் கொண்டு போக விரும்பல. இந்த இடத்த அப்படியே ஜஸ்ட் வந்து ஓவரால் காட்டுறேன் பாருங்கள். நண்பர்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டு பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு இதான செயல். என்னென்னா ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபுல்லாக ஜட்டியாக தான் இருக்குது. இன்னர்வர்ஸை வந்து அப்படியே கழட்டி விட்டு போயிடுறாங்க. ஸோ நம்ம இப்போ இருக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது மலையில் ஆண்டி சுனை அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த தண்ணியோட கூலிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு இருக்கும்னு இருக்காங்க. ஸோ நான் அந்த வரும்போதே அங்கே வந்து ஜஸ்ட் வந்து காலை நனைச்சி பார்த்தேன். போயிட்டு நம்ம இதுக்குள்ளே ஒன்று குளித்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே போகும்போது நம்ம கீழேருந்து வந்த அனைத்து வழிகளையும் வந்து இந்த இடத்துல வந்து காணாமல் போயிடணும் அப்படின்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஒன்று ட்ரை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நம்ம ஏழாவது மலையில் போய் ஈசனை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிக்கலாம். நான் மீண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிச்சு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது மலையோட கடைசியில் ஆண்டி சுனையில் வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஏழாவது மலையில் உள்ள அப்பன் ஈசனை வந்து தரிசிக்க போய்கிட்டு இருக்கோம். ஸோ அவர் வந்து மேலே தான் இருக்கார். இந்த மலைக்குள்ள ஒரு பிரத்யேகதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 மலை ஏறி வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த இதை வந்து பார்க்கவே முடியும். வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய தான் தோன்றி பிள்ளையார்கிட்ட தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ அது வந்து மக்களால் உருவாக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்லால் அப்படியே விநாயகரோட உருவம் தானே தோன்றி இருக்குது. ஒரு மிகப்பெரிய அதிசயம்தான். ஸோ அப்படியே தொடர்ந்து பயணிக்கலாம். லைட்டாக மூச்சு வாங்குது. 6 மலை ஏறி வந்தாச்சு. ஏழாவது மலை அப்பன் ஈசனை தரிசிக்க போயிட்டுருக்கோம். மேலே தெரிகிறார் பாருங்க, அதுக்கு அடியில் தான் இருக்காராம். நண்பர்கள், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலி வெள்ளியங்கிரியோட டாப்புக்கு வந்துட்டோம். பேக் சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிவபெருமான் இருக்கார். அதை இப்படி வந்து சுற்றி காட்டுறேன் பாருங்கள். செம்மையான க்ளோடுங்க, வேறு லெவலில் க்ளோடு மூவ் ஆகிட்டுருக்கு. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுவாணி லைட்டாக தெரியுது. கேமராவில் ஜூம் ஆகலை. வாட்டர் பிளான்டேஷன் எல்லாமே கீழே இருக்குது. அப்படியே எல்லாமே குட்டி குட்டியாக தெரியுது. அப்போ நம்ம எவ்வளோ ஹைட்டில் இருக்கோம் பாருங்கள். அந்த சைடு இருக்கிறது தான் பேக் சைடு தான் வந்து சுயம்பு சிவன் இருக்காருங்கிறாங்க. போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
பஸ்ஸில் வராங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் திரும்ப எடுத்துகிட்டு போவாங்க. வேறு யாருமே திரும்ப எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா அது என்ட்ரன்ஸ் தான் இருக்கும். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் வரும்.
ஃபைனலி
அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம அதாவது சுயம்பலிங்கமாக இருக்கக்கூடிய சிவனை பார்க்கணும் அப்படின்னா என்ட்ரன்ஸ் இப்போ விநாயகர் கோயில் இருக்கும். ஸோ அதை வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போக வேண்டியதாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிவனை வந்து தரிசிக்க போகிறோம். கிட்டத்தட்ட டைம்.
இது எவ்வளோ தல? வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது எவ்வளோ தல இது? கட் பண்ணி 29. ஃபைனலி சிவனை பார்க்க போயிட்டுருக்கோம்.
வாங்க, முன்னாடி வாங்க. அப்படி எடுக்காதானே, என்ன சாமி மட்டும் தான் ஃபோட்டோ எடுக்க சொன்னேன். முன்னாடி வாங்க ஐயா.
நண்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலி வந்து நம்ம வந்து ஈசனை தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோங்க. முடிச்சுட்டு இப்போ இறங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ இதோட வந்து வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இனிமேல் வரக்கூடியவங்க தயவு செஞ்சு என்னென்ன ஃபாலோ பண்ணணுமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி வெள்ளியங்கிரி ஈசனை வந்து பாருங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை until then bye from Arul, peace out guys.